Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாயி சுதாவின் அன்பு வணக்கங்கள். இத்தனை நாள் இது தெரியாமல் போச்சே பகுதியில் நாம் இன்று பார்க்க இருப்பது ஒரு ஊரின் பெயர் காரணம் நாம பார்க்க போகிறோம். அப்படி என்ன ஊர் அப்படின்னு கேட்குறீங்களா? தாலி அறுத்தான் சந்தை அப்படிங்கிற ஊர். அந்த பெயரில் ஒரு ஊர் இருக்கின்றது. அந்த ஊருக்கு அந்த பெயர் வர காரணம் என்ன அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். நாகர்கோயிலிருந்து கன்னியாகுமரி போற வழியில இந்த ஊர் இருக்கின்றது, தாலி அறுத்தான் சந்தை அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க, ஏன் அந்த பேர் வந்துச்சு அப்படின்னு பார்க்கலாமா? இப்படி ஒரு ஊர் இருக்கிறதே நான் ஒரு காணொலி பார்த்துட்டு இருக்கும்போது தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். தோள் சீலை போராட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் காணொலிகளை பார்த்து கொண்டு இருக்கும் பொழுது இந்த தாலி அறுத்தான் சந்தையை பற்றி ஒருத்தர் சொன்னார், இந்த ஊரை பற்றி. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாம் இன்னும் கொஞ்சம் ஆதாரங்களை தகவல்களை தேடலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு ஆச்சரியம். தாலி அறுத்தான் சந்தைங்கிறது ஒரு ஊர் இருக்கிறது, அது உண்மைதான். இன்னும் ஒன்று என்னன்னா, அந்த தோள் சீலை கழகத்துக்கும் இதற்கும் சம்பந்தம் தொடர்பு இருக்குங்கிறதும் உண்மைதான். ஆனால் இந்த பெயர் வந்த காரணத்தை கொஞ்சம் மாற்றி மாற்றி வருகின்றது. ஒரு 3 காரணங்கள் வருகின்றது. இந்த மூன்றில் எது உண்மையான காரணம் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. அதாவது மூணுக்கும் ஒத்த கருத்தும் இருக்கின்றது, வேறுபட்டும் வருகின்றது. என்ன அப்படின்னா, ஒரு தாழ்ந்த சாதியின பெண் மேலாடை போட்டுக்கிட்டு தாலி, அவங்க திருமணமான பெண் சந்தைக்கு வரும் பொழுது அந்த தாலியை மேலாடையை அகற்றும் முயற்சியில் அந்த தாலி அறுந்துருச்சு, அதனால அந்த ஊருக்கு தாலி அகற்றான் சந்தை அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க ஒருத்தங்க. இன்னொருத்தங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பொதுவாகவே அங்கே வந்து நிறைய பெண்களுக்கு இந்த மாதிரி தாழ்த்தப்பட்ட பெண்கள் மேலாடை போட்டுக்கிட்டு வந்தாங்களா, அவங்களுடைய மேலாடைகளை மொத்தத்தனமாக அவங்க வந்து இது பண்ணாங்க, அகற்றுனாங்க. அப்படி அகற்றும் போது தாலி அறுபட்டுச்சு, அதனால தாலி அறுத்தான் சந்தைன்னு பேர் வந்துச்சு அப்படின்னு ஒரு கதை வருது. இன்னொரு கதை என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு தாழ்த்தப்பட்ட பெண், திருமணமான பெண், அதுவும் கர்ப்பிணியாக இருந்த பெண் மேலாடை போட்டுக்கிட்டு வந்தாங்க. அதனால அவங்களுடைய தலைமுடியை ஏற்கலப்பையோடு சேர்த்து கட்டி அவங்கள அந்த ஏற்கலப்பையோடு சேர்த்து கட்டி அவங்கள வச்சு அந்த நிலத்தை உழுதாங்க. அவங்க இறக்குற வரைக்கும் அதை விடலை, அவங்க வந்து அப்படி இறந்து போயிட்டாங்க. அதனால தான் தாலி அறுத்தான் சந்தைன்னு பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆகக்கூடி விஷயம் ஒன்று தான். இந்த மாதிரி ஒரு தாழ்த்தப்பட்ட பெண்கள் மேலாடை போட்டுக்கிட்டு வரும் பொழுது அவங்களுடைய மேலாடையை அகற்றுகின்ற சமயத்தில் தாலியும் அருந்திருக்கு, அதனால் அந்த பெயர் வந்திருக்குது அப்படிங்கிறது. ஆனால் அது எந்த அளவுக்கு நடந்தது, எத்தனை பெண்கள் அதனால் இதை பாதிக்கப்பட்டார்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. தோள் சீலை கழகத்துக்கும் இதற்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது. இதற்கு பின்னால் தான் மிகப்பெரிய போராட்டமாக அது வெடித்து அவங்களுக்கு விடுதலை கிடைத்தது அப்படிங்கிறது சொல்றாங்க. அப்படி எனக்கு என்னன்னா, நான் இத்தனை நாள் தெரியாது இந்த ஒரு ஊரை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டதும் உங்ககிட்ட சொல்லணும்னு வந்திருக்கேன். இன்னொன்று எனக்கு என்ன ஒரு சந்தேகம் அப்படின்னா, இதை பார்க்கின்ற வரலாற்று உண்மையை தெரிந்தவர்கள் யாரேனும் இருந்தீங்கன்னா இதில் எது உண்மையான பெயர் காரணம் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். நன்றி.